ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறுவைக்கு ஏற்ற குறுகிய கால நெல் ரகங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கக்கூடிய நெல் ரகம் என்னென்னு கேட்டிங்கன்னா கோ 51. ஸோ இதோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 105லேருந்து 110 நாள் வயதுடைய நெல் ரகம் இது. இது ஒரு சன்ன ரகம். ஸோ இதோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு வந்து 6600 கிலோ வந்து இதோட மகசூலாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ 55ன்னு சொல்லக்கூடியது. இதோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110லேருந்து 115 நாள் வரைக்கும் இதோட வயது. இது ஒரு சன்ன ரகம் தான் இதுவுமே. இதோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு 6000 கிலோ வந்து ஒரு ஹெக்டருக்கு மகசூலாக கிடைக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிபிஎஸ் 5 சொல்லக்கூடிய திருப்பதி சாரம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏஎஸ்டி 16 ப்ளஸ் ஏடிடி 37 ரகங்களோட ஒட்டு சேர்க்கப்பட்டது தான் இது. ஸோ வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115லேருந்து 120 நாள் வயது கொண்டது. இது ஒரு குண்டு ரகம். ஸோ இதோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு 6500 கிலோ வந்து மகசூலாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏடிடி 51 சொல்லக்கூடிய ஆடுதுறை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட வயது பார்த்தீங்கன்னா 105லேருந்து 110 நாள் வயதுடையது. இது ஒரு மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6200 கிலோ வந்து ஒரு ஹெக்டருக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆடுதுறை 57 சொல்லக்கூடிய ஏடிடிஏ 57. ஸோ இதோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா 115 120 நாள் வயதுடையது. இதுவுமே ஒரு சன்ன ரகம் தான். இதோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டாருக்கு வந்து 6500 கிலோ வந்து இது மகசூலாக கிடைக்கும். ஸோ அடுத்த ஒரு ரகம்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை 53 சொல்லக்கூடிய ஏடிடி 53. ஸோ இதோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா 110லேருந்து 115 நாள் வயதுடைய ரகம் தான் இது. இது ஒரு சன்ன ரகம். ஸோ இதோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு வந்து 6300 கிலோ வந்து ஒரு ஹெக்டருக்கு இது வந்து மகசூலாக கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுடைய விவசாய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விவசாயம் சார்ந்த நிறைய தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.